Welcome to spice mix samayal. இன்றைக்கி வந்து ட்ரெடிஷ்னலான டேஸ்டான ஹெல்த்தியான ஒரு ரெசிபி தான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இது வந்து முழுக்க முழுக்க எங்கள் மாமியாரோட ரெசிபி தான் இது. இப்போ களிப்பசு நிமிட்டின்னு சொல்லுவாங்க, நிமிட்டின்னு சொல்லுவாங்க. அவங்க ஒரு ஒரு குடும்பத்துக்கு ஏற்ற மாதிரி அது வித்தியாசமாக இருக்கும். இது வந்து எங்கள் மாமியாரோட வீட்டில் வந்து இதை போல் தான் செய்வாங்க. இது வந்து அவங்களோட ரெசிபி முழுக்க முழுக்க. இதுக்கு வந்து துவரம்பருப்பு அதிகமாக வச்சு தான் செய்வாங்க. இப்போ இந்த படியால் முக்கால் படி வந்து துவரம்பருப்பு எடுத்திருக்கேன். இது வந்து வீசம்படின்னு சொல்லுவாங்க. அதே இந்த வீசம்படியால் முக்கால் இது வந்து இட்லி அரிசி. அதே படியால் அரைப்படி வந்து பாசிப்பயிறு. இதெல்லாம் சேர்த்து நல்லா கழுவிட்டு ஒரு 4 ஹவர்ஸ் ஊறட்டும்னு விட்ருங்க. நல்லா ஊறினா தான் நல்லாயிருக்கும். இப்போ வெல்லம் பார்த்திங்கன்னா அதே படியால் 2 படி வந்து வெல்லம். வெல்லம் வந்து உங்களோட விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்து 2 படி எடுத்திருக்கேன். பருப்புக்கு எப்பயுமே வந்து வெல்லம் அதிகமாக தான் பிடிக்கும், அதனால் 2 படி எடுத்திருக்கேன். இப்போ இந்த பருப்பு அரிசி எல்லாம் ஊற வச்சுருந்து நல்லா ஊறிடுச்சு. இது மாதிரி மிக்ஸி ஜாரில் மாற்றிக்கலாம். மாற்றிட்டு ஒரு சுற்று அரைச்சிட்டு வந்துட்டு வெல்லத்தையும் சேர்த்து அரைச்சிக்கலாம். அதே தண்ணி தான் நான் யூஸ் பண்ணுறேன். பருப்பு ஊற வச்ச தண்ணி தான் யூஸ் பண்ணுறேன். அது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ஒரு சுற்று அரைச்சிட்டு வந்துட்டு இந்த வெல்லத்தையும் சேர்த்து இப்போ அரைச்சிக்க போகிறேன். இந்த மாதிரி அரைக்கிறதுனால கட்டி கட்டியாக இருக்காது வெல்லம். எண்ணெயில் போடுறப்ப நல்லாவே இருக்கும், வெண்டு எதுவும் போகாது. இப்போ அரைச்சிட்டு வந்துட்டேன். மீதி இருக்கிறதும் அதை போல் அரைச்சிக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்தா தான் இனிப்பு வந்து தூக்கி காமிக்கும். இங்கே பாருங்கள், இந்த பதத்தில் தான் இருக்கணும். ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது, ரொம்ப கட்டியாகவும் இருக்கக்கூடாது. ரொம்ப கட்டியாக இருந்தால் மொத்தமாக இருக்கும், ரொம்ப தண்ணியாக இருந்துச்சுன்னா எண்ணெய் குடிச்சிரும். கொஞ்சமாக ஏலக்காய் பொடி. ஏலக்காய் பொடின்னு பார்த்திங்கன்னா அந்த ஸ்பூனால் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. பழைய காலத்தில் வந்து இதில் வந்து தேங்காய்லாம் சேர்க்காம தான் செய்வாங்களாம். ஆனால் இப்போ வந்து காலம் மாற மாற இந்த தேங்காய் பூலாம் சேர்க்குற பழக்கம் வந்துடுச்சுன்னு சொன்னாங்க. ஒரு 4 டீஸ்பூன் அளவுக்கு நான் தேங்காய் பூ வந்து சேர்த்துருக்கேன். இது வந்து ஆப்ஷனல் தான். ரொம்பவே நல்லாயிருக்கும், உடம்புக்கு ரொம்ப சத்தானது. பசங்களுக்கு வெளியிலேருந்து ஏதாவது வாங்கி கொடுக்கறதுக்கு பதிலாக நம்ம இது போல் ஹெல்த்தியானது நம்ம வீட்டிலே செஞ்சு கொடுத்து அவங்கள வந்து பழகிக்கலாம் நம்ம.
கொஞ்சமாக முந்திரி பயிரை உடச்சி வச்சுருக்கேன். அதை எண்ணெயில் போட்டு வறுத்து எடுத்து அந்த மாவில் சேர்த்துக்க போகிறேன். நீங்கள் நெய்யில் கூட வறுத்து எடுத்து சேர்த்துக்கலாம். அது வந்து நீங்கள் வந்து எப்படி யூஸ் பண்ணுறீங்களோ அதை பொறுத்து இருக்குது. சேர்த்துட்டா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ எண்ணெய் சூடாகிடுச்சு. இப்போ ஒரு ஒரு கரண்டியாக ஊற்றி எடுத்துக்கலாம். நான் வந்து வானலில் ஊற்றுறதுனால ஒரு ஒரு கரண்டியாக ஊற்றுறேன். இப்போ எங்கள் மாமியார் வீட்டிலலாம் வந்து பெரிய தாம்பழத்தட்டு மாதிரி வச்சுருப்பாங்க. அந்த தட்டு அதில் வந்து அப்படியே ஒரே இட எல்லா மாவும் ஊற்றி எடுத்துருவாங்க. நீங்கள் அப்படி கூட செய்யலாம் செய்கிறதா இருந்தால். இப்படி ஊற்றும் போது விண்டு போகிற மாதிரி இருந்துச்சுன்னா, அதாவது பிரிஞ்சு போகிற மாதிரி இருந்துச்சுன்னா 2 ஸ்பூன் மைதா மாவோ இல்லைன்னா 2 ஸ்பூன் வந்து ரவையோ சேர்த்து கூட நீங்கள் மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம் ஊறட்டணும். அப்புறமேட்டு ஊற்றி எடுத்துக்கலாம். நீங்கள் பயப்படவே தேவையில்ல. அதுக்காக தூக்கியும் ஊற்றிட தேவையில்ல. அந்த மாவெல்லாம் மீடியமான சூட்டில் வச்சு சுட்டு எடுத்துக்கோங்க. இது வந்து பருப்பு நிறையா சேர்த்துருக்கிறதுனால கலர் இப்படி தான் வரும். இது தீஞ்சு போச்சுன்னு நினச்சிடாதீங்க. ரொம்பவே நல்லாயிருக்கும். உள்ளே நல்லா அப்போ தான் வெந்து வரும். ரொம்ப நல்லாயிருக்கும். இங்கே பாருங்களேன், பார்க்கவே சூப்பராக இருக்குது பாருங்கள். அப்படியே ரெட்டிஷாக இருக்குது பார்க்கவே. ரொம்ப நல்லா இருந்துச்சு. இதே மாதிரி எண்ணெய் அழுத்துகிற கட்டை வச்சுருந்திங்கன்னா அதை அது மாதிரி அழுத்தி கூட எடுத்துக்கலாம். எண்ணெய் இது குடிக்கவே இல்லைங்க. நான் எல்லாத்தையும் அழுத்தி எடுத்துகிட்டு பார்த்துட்டேன், எண்ணெயே இல்லை அதில். எண்ணெய் குடிக்கவே இல்லை. இங்கே பாருங்கள், அவங்க தான் செய்கிறாங்க. இந்த மாதிரி ஒன்று ஒன்றா ஊற்றி ஊற்றி எடுத்துகிட்ருக்காங்க. ஒன்று தான் ஊற்றணுன்னாலாம் இல்லைங்க, 2 3 கூட ஊற்றிக்கலாம். எண்ணெய் அதிகமாக சூடாக வைக்காமல் மீடியம் வச்சு நம்ம செய்கிறதுனால ஒன்று ஒன்றா ஊற்றி ஊற்றி எடுத்துகிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்கள், ரெடி ஆகிடுச்சு. ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. இங்கே பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள். அப்படியே ஆற ஆற அப்படியே பொல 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 பொலன்னு இருந்துச்சு. நல்லா இருந்துச்சு சாப்பிட்றதுக்கு. இங்கே பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய்.